கூட்டுக் குடும்பம். பொன்னையன் அனைவருக்கும் செல்லமாகவும் அம்மாவிற்கு செல்லப்பிள்ளையாகவும் வளர்கின்றார். தனக்கு பின் தம்பிகள் பிறக்கின்றனர். பொன்னையனின் சிறுவயது வாழ்க்கை நன்றாக போய்க் கொண்டிருக்கிறது. அக்காக்களுடன் சேர்ந்து பள்ளிக்குச் செல்கின்றான். இந்த நிலையில் குடும்பத்தில் பாகப்பிரிவினை நிகழ்கிறது. பொன்னையனின் அப்பா சிகாமணி அவர்கள் தன் கூட பிறந்த சகோதரர்களுடன் கூட்டு குடும்பமாகத்தான் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார். பொன்னையனின் அப்பா மற்றும் அவரின் சகோதரர்கள் அனைவரும் ஒன்றாக ஒரே வீட்டில்தான் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பொற்றவிளை கிராமத்தில் நல்ல குடும்பம், கௌரவமான குடும்பம், அந்த கிராமத்து மக்கள் மத்தியில் பேர் பெற்ற குடும்பம். இப்படி மதிப்பு மரியாதையுடன் வாழ்ந்து கொண்டிருக்க திடீரென்று பொன்னையனின் அப்பா மற்றும் சித்தப்பா மற்றும் பெரியப்பாமார்களிடையே பிரச்சனை ஏற்படுகின்றது. சொத்துக்களை பிரிக்கச் சொல்லி பொன்னையனின் பெரியப்பா மற்றும் சித்தப்பாக்கள் தகராறு செய்ய பொன்னையனின் அப்பா சிகாமணி அவர்கள் சொத்துக்களை பிரிக்க சம்மதிக்க மறுத்து சமாதானமாக போக முயற்சி செய்கிறார். பொன்னையனின் அப்பா முயற்சி வீண் போகிறது. பாகப் பிரிவினை நடக்கின்றது. ஒரே வீடு நான்கு பகுதியாக பிரிக்கப்படுகின்றது. வேதனை அடையும் பொன்னையனின் அப்பா அந்த ஊரை விட்டு குடும்பத்துடன் புறப்பட முடிவு செய்கிறார். அந்த கிராமத்தில் கூட்டு குடும்பத்துடன் வாழ்ந்து ஊருக்குள் நல்ல மதிப்பு மரியாதை செல்வாக்குடன் வாழ்ந்த பொன்னையனின் அப்பா குடும்பம் இப்போது இந்த நிலையில் பொன்னையனின் அப்பாவிற்கு அங்கிருக்க பிடிக்கவில்லை. தான் பிறந்து வளர்ந்த இந்த மண்ணை விட்டு பிரிய மனசில்லாமல் தன் குடும்பத்துடன் பொன்னையனின் அப்பா புறப்படுகிறார். நம்ம எதுக்காக இந்த ஊரை விட்டு போகிறோம் என்பதை புரியாத நிலையில் பொன்னையன் அம்மாவின் கரங்களை பிடித்தபடி வயக்காட்டில் நடந்து செல்கின்றார்.